வணக்கம். ஜப்பான்ல ஒரு நகரத்துல ஒரு பூனையை பார்த்து எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்க. அந்த மக்கள் அந்த பூனையை பார்த்தாலே ஒரு அமானுஷ்யமான ஒரு பீதி கிளம்பிடுது இவங்களுக்குள்ள. எல்லாரும் பேயை பார்த்து தான் பயப்படுவாங்க, புலி, சிங்கம், சிறுத்தை இந்த மாதிரி விலங்குகளை பார்த்து தான் பயப்படுவாங்க. ஜப்பான்ல இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் ஏன் பூனையை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ற கேள்வி நீங்க கேட்கலாம். அங்க ஒரு ஃபேக்டரி இருக்கு, அது வந்து ஒரு ரசாயன ஃபேக்டரி. அந்த ரசாயனம் வந்து உடம்புல பட்டாலோ இல்லது சுவாசிச்சாலோ புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடம்புல பட்டா வந்து ஸ்கின் டிசீஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஃபேக்டரியில ரசாயனத்துல இருக்கக்கூடிய அந்த ரசாயனத்தை இந்த பூனை என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பூனை வந்து அந்த ரசாயன தொட்டில விழுந்து அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்துருது. இது வந்து நகரத்துக்குள்ள பூந்துருச்சு அப்படின்னு சொல்லி செய்திகள் எல்லாத்தையும் வெளியிட்டதுக்கு அப்புறமா அந்த நகரத்துல இருக்க மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு பயங்கரமான ஒரு பீதிக்குள்ளாயிட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே, அந்த பூனை எங்க இருக்குன்னு தெரியலையே, நம்ம பக்கம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையவே எல்லாரும் என்ன பண்றாங்க, கண்காணிச்சுட்டே இருக்காங்க. சிசிடிவி கேமராவை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கெமிக்கல் வந்து வெளியே பரவச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்கு உள்ளாயிருவோம், அதனால இந்த பூனை எல்லாரும் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த பூனை வந்து அன்னைக்குதான், அது விழுந்த அன்னைக்கு தான் அது வந்து வெளியில நடமாடி இருக்கே தவிர மற்ற நாள் அதை வந்து காணோம். இருந்தாலும் இந்த மக்களுக்குள்ள ஒரு பீதி இருந்துகிட்டே இருக்கு. இப்ப அந்த பூனை இருந்துச்சா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல. ஒருவேளை இறந்திருக்கலாம், இறந்திருக்க வாய்ப்பும் இருக்கு. இருந்தாலும் அந்த மக்களுக்கான பீதி அப்படிங்கிறது இன்னும் குறையாவே இருந்துகிட்டு இருக்கு, குறையாமையே இருந்துட்டு இருக்கு அப்படின்றதான் ஒரு உண்மையான விஷயம். இதை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.